மின்சார வாரியம் கடந்த ரெண்டாயிரத்தி ப இருபத்தி ரெண்டுலேருந்து வருஷத்துக்கு ஆறு சதவீதத்தை உயர்த்தி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து ஸ்டே ஆர்டரும் வாங்கி வச்சுருக்காங்க. அதோட முழுசாக வந்து வருஷ வருஷம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி அதை ரத்து பண்ண சொல்லி கேட்டுட்ருக்கோம். Plus solar network charge claim பண்ணிட்டு இருக்காங்க. அது இப்போது சு ஹைகோர்ட்டில் தடை கொடுத்துருக்காங்க சங்கத்தின் மூலியமாக இருக்கிறவங்களுக்கு. இதை எல்லாத்துக்கும் வந்து இதை வந்து நீக்கணும்னு சொல்லி நாங்கள் வேண்டுகோள் விடுத்துக்கிறோம். அப்புறம் டிமாண்ட் சார்ஜு மாதம் மாதம் நீங்கள் வந்து மில்லை இயக்கினாலும் இயக்காட்டியுமே நானூற்றி முப்பத்தி ஏழு சதவீத கட்டண உயர்வு இருக்குது. அதையும் முழுசாக ரத்து செய்யணும்னு சொல்லி வேண்டி நாங்கள் எங்களோட வேலை நிறுத்தத்தை இன்றைக்கி ஒரு நாள் வேலை நிறுத்தத்தை தறி சங்கத்துக்கும் ஆதரவாகவும் ப்ளஸ் எங்களோட கோரிக்கை நிறைவேற்றுறதுக்காகவும் நாங்கள் உற்பத்தி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம்.
கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்களின் தொடரும் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்தும் முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மறுசுழற்சி ஜவுளி கூட்டமைப்பு சார்பில் kovai மற்றும் tiruppur மாவட்டங்களில் இன்று ஒருநாள் உற்பத்தி நிறுத்த போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த போராட்டத்தில் அறுநூறுக்கும் மேற்பட்ட O E மில்கள், சிபி மற்றும் சலவை மில்கள் அடங்கும் வகையில் பல்லடம், காரணம்பேட்டை, சாமலாபுரம், கரடிவாவி உள்ளிட்ட பகுதிகளில் இயங்கும் நிறுவனங்கள் மூடப்பட்டன. இதன் விளைவாக ஒரு நாள் மட்டும் முப்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் நாளாந்த வருமானத்தை இழந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மறுசுழற்சி ஜவுளி கூட்டமைப்பினர் கூலி உயர்வு, கழிவு பஞ்சு விலை கட்டுப்பாடு, சோலார் நெட்வொர்க் கட்டண ரத்து, உயர்நீதிமன்ற தீர்ப்பின் அமலாக்கம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். மேலும் தற்போது நடைபெறும் ஒருநாள் உற்பத்தி நிறுத்தத்திற்கு பிந்தைய அடுத்த கட்ட போராட்டம் குறித்த அறிவிப்பு இன்று வெளியாகும் எனவும் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது.
பழனிவேல், மறுசுழற்சி ஜவுளி கூட்டமைப்பு சார்பாக kovai tiruppur மாவட்டத்தில் இன்றைக்கி நடக்கிற உற்பத்தி நிறுத்தத்துக்கு எங்களோட ஆர்டிஎஃப் சங்கம் முழு ஆதரவு தெரிவிக்க போகுது. அதாவது வந்து கூலிக்கு நெசவு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்களோட உண்ணாவிரத போராட்டத்தை கடந்த ஐந்து நாட்கள் நடந்துட்டுருக்கு. அவங்களோட போராட்டத்துக்கு ஆதரவாக எங்களோட ஓப்பன் அண்ட் ஸ்பின்னிங் மில்கள் ஆர்டிஎஃப் சங்கத்தின் சார்பாக நாங்கள் வந்து அவங்களோட போராட்டத்துக்கு முழு ஆதரவு தெரிவித்து அறநூறுக்கும் மேற்பட்ட சங் அறநூறுக்கும் மேற்பட்ட ஓப்பன் அண்ட் ஸ்பின்னிங் மில்கள்லாம் இன்றைக்கி ஒரு நாள் உற்பத்தி நிறுத்தம் செஞ்சுருக்கோம். இதில் நமக்கு ஒரு நேரடியாகவே ஒரு பன்னெண்டாயிரம் வட இந்தியர்களும் ப்ளஸ் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்குமே ஒரு ஐயாயிரம் பேர், மொத்தம் பதினேழாயிரம் பேர்த்துக்கு இன்றைக்கி வேலைவாய்ப்பு இழந்திருக்கிறாங்க. மறைமுகமாக ஆட்டோ டிரைவரு, வேன் டிரைவரு, சைசிங்கில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து அவங்க ஒரு ரெண்டாயிரம் பேர்த்துக்கு வேலைவாய்ப்பு இழந்திருக்கிறாங்க. இன்றைக்கி எங்களோட கோரிக்கை என்னென்னா, மின்சார வாரியம் கடந்த ரெண்டாயிரத்தி ப இருபத்தி ரெண்டுலேருந்து வருஷத்துக்கு ஆறு சதவீதத்தை உயர்த்தி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து ஸ்டே ஆர்டரும் வாங்கி வச்சுருக்காங்க. அதோட முழுசாக வந்து வருஷ வருஷம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லி அதை ரத்து பண்ண சொல்லி கேட்டுட்ருக்கோம். Plus solar network charge claim பண்ணிட்டு இருக்காங்க. அது இப்போது சு ஹைகோர்ட்டில் தடை கொடுத்துருக்காங்க சங்கத்தின் மூலியமாக இருக்கிறவங்களுக்கு. இதை எல்லாத்துக்கும் வந்து இதை வந்து நீக்கணும்னு சொல்லி நாங்கள் வேண்டுகோள் விடுத்துக்கிறோம். அப்புறம் டிமாண்ட் சார்ஜு மாதம் மாதம் நீங்கள் வந்து மில்லை இயக்கினாலும் இயக்காட்டியுமே நானூற்றி முப்பத்தி ஏழு சதவீத கட்டண உயர்வு இருக்குது. அதையும் முழுசாக ரத்து செய்யணும்னு சொல்லி வேண்டி நாங்கள் எங்களோட வேலை நிறுத்தத்தை இன்றைக்கி ஒரு நாள் வேலை நிறுத்தத்தை தறி சங்கத்துக்கும் ஆதரவாகவும் ப்ளஸ் எங்களோட கோரிக்கை நிறைவேற்றுறதுக்காகவும் நாங்கள் உற்பத்தி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம். தோராயமாக உங்களுக்கு முப்பது கோடிக்கு மேற்பட்டு இருக்குங்க அறநூறு மில்கில். அடுத்த கட்டமாக இப்போ சங்கத்தின் தலைவர்கிட்ட நாங்கள் பேசி முடிவு செய்துட்டு இன்றைக்கி உங்களுக்கு அறிவிக்க இருக்கிறோம் நாங்கள்.